பொற்காலத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் நிறைய பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் சுருக்கமாக சில கருத்துக்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். முதலாவதாக அவர் 1977ஆம் ஆண்டு முதலமைச்சராக வந்தார். அப்பொழுது பல நல்ல காரியங்கள் செய்தார்கள். பிறகு 80இலே அவர் மீண்டும் முதலமைச்சராக வந்தார். அந்த காலத்தில் தான் நான் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தேன். அதற்கு பிறகு மீண்டும் 85ஆம் ஆண்டு அவர் மூன்றாவது முறை அமெரிக்காவிலே படுத்துக்கொண்டு ஆண்டிப்பட்டி தொகுதியிலே ஜெயித்து மூன்றாவது முறை முதலமைச்சராக புரட்சித் தலைவர் MGR அவர்கள் வெற்றி பெற்றார்கள், ஆட்சி அமைத்தார்கள். அவருடைய பொற்காலத்திலே மிக முக்கியமாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் அது தமிழகத்தை ஒரு அமைதி பூங்காவாக மாற்றியது புரட்சித்தலைவர் MGRுடைய காலத்தில் தான். அதனுடைய விளைவாக நிறைய தொழிற்சாலைகள், தொழில் அதிபர்கள் தொழிற்சாலைகளை இங்கே தமிழகத்தில் ஆரம்பிப்பதற்காக வேகமாக முன் வந்தார்கள். பல இடங்களிலே தொழிற்சாலை அமைத்தார்கள். அது எதற்காக என்றால் இங்கே எந்த விதமான பிரச்சனையும் வராது, வேகமாக இந்த பர்மிட், லைசன்ஸ், கோட்டா என்றெல்லாம் சொல்கிறார்களே, அதுக்கெல்லாம் லஞ்சம் கொடுக்க வேண்டிய நிலைமை மற்ற மாநிலத்தில் வரும், இங்கே அது வராது என்பதற்காக நிறைய நண்பர்கள் இங்கே வந்து தொழில்களை ஆரம்பித்தார்கள். ஆகவே அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாம் கூற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பல இலாக்காகளிலே அவர் என்ன செய்தார் என்றால், யார் யாருக்கு நல்ல வகையிலே பயிற்சி இருக்கிறதோ அவரிடத்தில் ஒப்படைத்தார். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் வள்ளுவர் சொன்ன மாதிரியாக இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்கிற அந்த வள்ளுவருடைய பாதையிலே சென்ற ஒரே ஒரு முதலமைச்சர் என்று சொல்லக்கூடலாம். அவர் காமராஜர் ஓரளவுக்கு அப்படிதான் இருந்தார்கள். அந்த வகையிலே புரட்சித்தலைவர் MGR அவர்கள் அலாட்டிங் the work, அந்த வேலை இன்னார் கையில கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று எலக்ட்ரிசிட்டி மின்சாரம் பண்ருட்டி ராமச்சந்திரன் கையில கொடுத்தார். நல்வாழ்வுத்துறை என்னிடத்துல கொடுத்தார்கள். அதே மாதிரி தொழிற்சங்க தலைவர் ராகவானந்தன் கையிலே தொழிற்சங்கத்துக்கு கை கொடுத்தார்கள். தொழிலாளர் நல இலாக்கா கொடுத்தார்கள். முத்துசாமி இடத்துல அவர் நல்ல இந்த டிரான்ஸ்போர்ட் கொடுத்தார்கள். இப்படி பிரித்து கொடுப்பார்கள். அவராகவே எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்க மாட்டார். அந்த முழு உரிமை கொடுத்து நாம் நல்ல வகையிலே காரியத்தை செய்வதற்காக அரங்கநாயகர் ஒரு நல்ல டீச்சர், அவர் கையிலே எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கொடுத்தார்கள். இப்படியெல்லாம் அந்த பகிர்ந்து கொடுப்பதிலே ஒரு மன்னராக அவர் காட்சி அளித்துக் கொண்டு வந்தார்கள். நல்வாழ்வுத்துறையிலே குறிப்பாக நிறைய நாம் முன்னேற்றம் அடைய முடிந்தது. எதற்காக என்றால், அப்பொழுது தமிழகத்திலே பல்வேறு கிராமங்களிலே மொத்தம் 375 சுகாதார நிலையங்கள் இருந்தன. ஒரு பஞ்சாயத்து ஒன்றியத்திற்கு ஒரு சுகாதார நிலையம் என்று. நம்ம புரட்சித்தலைவர் MGR பொறுப்பெடுத்ததற்கு பிறகு, குறிப்பாக என்னுடைய தலைமையிலே ஒரு பஞ்சாயத்து ஒன்றியத்திற்கு ரெண்டு ரெண்டாக நாம் கொண்டு வந்து பல பிரைமரி ஹெல்த் சென்டர் மேம்படுத்தப்பட்ட தாலுக் ஹெட் குவார்டர்ஸ் மாதிரியாக அமைத்து ஆயிரக்கணக்கான சப் சென்டர்ஸ், தமிழகம் எங்கும் பார்த்தால் சப் சென்டர்ஸ், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு துணை நிலையங்கள் சப் சென்டர்ஸ் என்று ஆரம்பித்தது. அது மட்டுமில்லாமல் எங்க பார்த்தாலும் தொழுநோய் இருந்தது, லெப்ரசி இருந்தது. என்னுடைய காலத்திலே MGR தலைமையிலே நான் பணியாற்றுகிற நேரத்திலே தொழுநோய் முழுமையாக அது நிவாரணம் செய்யப்பட்டது. அது ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் கூட DEO கூப்பிட்டு, கலெக்டரையும் கூப்பிட்டு, மாணவ மாணவிகள் எல்லாம் டெஸ்ட் செய்து அதற்காக பரிகாரத்துக்கு மருந்து கொடுத்து பெரிய அளவில் ஒரு வார் ஃபுட்டிங் போர்க்கால நடவடிக்கையாக நாம் தொழுநோயை முழுமையாக அகற்றப்பட்டது. இந்த வகையில் மட்டுமல்லாமல் இந்த சிசு மரணம் பயங்கரமாக நான் பொறுப்படுத்திக் கொள்கிற நேரத்தில் ஒரு ஆயிரத்துக்கு கிட்டத்தட்ட 120 குழந்தைகள் இறப்பு என்று இருந்தது. அதனை நாம் மிக மிக சாமர்த்தியமாக MGR முடிக்கின்ற நேரத்தில் 27ஆக கொண்டு வந்திருக்கின்றோம். அது ஒரு மாபெரும் சாதனை என்று சொன்னால் மிக ஆகாது. அது மட்டுமில்லாமல் அகில இந்தியாவிலேயே 3 ஆண்டுகள் கண்டினியூஸ் அப்படியே தொடர்ந்து அகில இந்தியாவிலேயே சுகாதாரத்துறையிலே நம்பர் 1. அப்பொழுது PV Narasimha Rao அவர்கள் ஆல் இந்தியா சுகாதாரத்துறை அமைச்சராக, அகில இந்திய அமைச்சராக இருந்தார். 3 வருடம் நமக்கு அவார்டு கொடுக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் அதற்காக ஒரு ஆண்டுக்கு 5 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கப்பட்டு அந்த 5 கோடி ரூபாய் மூலமாக நிறைய நாம் வேலைகளை செய்ய முடிஞ்சது. கில்பாக் மருத்துவமனையிலே ஒரு பெரிய அளவிலே நாம் விஸ்தரிப்பதற்கு காரணம் அந்த 5 கோடி ரூபாய் கொடுத்தது தான். இப்படி பல வகையிலே நல்வாழ்வுத்துறை அமைப்பு இதில் நம்மால் செய்ய முடிந்தது. அது மட்டுமில்லாமல் கல்வித்துறையிலே ஒரு புரட்சியை கொண்டு வந்தார் MGR. அந்த கல்வித்துறையில என்ன புரட்சி என்றால், புரட்சித்தலைவர் MGR வரக்கூடிய அந்த நேரத்தில் PUC என்று இருந்தது. அது PUC என்று அது கல்லூரியிலே போய் தான் யூனிவர்சிட்டி கல்லூரியில தான் படிக்க வேண்டும் பியூசி. இது எஸ்எஸ்எல்சி முடிந்தவுடனேயே பியூசிக்காக கல்லூரிக்கு போக வேண்டும். ஆனால் அந்த கல்லூரியில பியூசியில என்னென்ன குறிப்பு இருக்கிறதோ, அந்த சப்ஜெக்ட்ஸ் இருக்கிறதோ, அதற்கு மேலாக அதை +2ல கொண்டு வந்து அந்த +2 வந்து அது ஹை ஸ்கூல்ல, ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல இணைத்து விட்டார். இது ஒரு பெரிய அமைதியான கல்வி புரட்சி. அது முதல் முதல்ல கொண்டு வந்தது புரட்சியாளர் MGR பொற்காலத்தில். அதனுடைய விளைவு, கல்லூரிக்கு போகாமல் ஏராளமான ஹைஸ்கூல், நாட்டில் இருக்கக்கூடிய ஹையர் செகண்டரி ஸ்கூல், மேல்நிலை பள்ளிக்கும் கல்லூரி பார்த்தீங்கன்னா அதுல 10ல 1 பங்கு தான் கல்லூரி இருக்கும். ஆக கல்லூரியில படிக்க வேண்டிய விஷயம் எல்லாம் இதிலே படிக்கக்கூடிய அளவிற்கு அதை ஒரு புரட்சி கொண்டு வந்தார். இவர் கொண்டு வந்த அந்த புரட்சியை கொண்டு வந்த அடுத்த ஆண்டு அகில இந்தியாவில பல்வேறு மாநிலங்களிலே தமிழ்நாட்டுடைய மாடல் அங்கே கொண்டு வரப்பட்டது. இது நிறைய பேருக்கு தெரியாது. அமைதி கல்வியிலே ஒரு அமைதி புரட்சி. குழந்தைகள், அது மட்டுமில்லாமல் அரசாங்க பள்ளிக்கூடங்களிலே குழந்தைகள் படிக்கிற இடத்துல அவருடைய அமைச்சர் அவை கூட்டம், அந்த கூட்டத்தில் கேட்கிறார்கள், பணக்காரன் மாத்திரம் கான்வென்ட்டுக்கு போய் இங்கிலீஷ் படிக்கிறான், இங்க ஏழை குழந்தைகளுக்கு இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்பொழுது ஒருத்தர் வந்து ஒரு அமைச்சர் அது தமிழ் தமிழ்னு ஆரம்பிச்சார். தமிழ் தமிழ்னு நீங்க எனக்கு என்ன வந்து மிரட்டாதீர்கள், தமிழ் படிக்க வேண்டும். அதே நேரத்தில் பணக்காரன் வந்து வசதியாக கான்வென்ட்ல என்ன படிக்கிறானோ அதே படிப்பு ஒரு குடிசையில் இருக்கக்கூடிய குழந்தையும் படிக்கணும். அதற்காக இந்த ஏற்பாட்டு என்று எல்லா இடத்துலையும் அங்கே இங்கிலீஷ் வந்து படிக்கணும் என்று ஒரு புரட்சி அமைதியான வகையிலே கொண்டு வந்தார்கள். எந்த மாதிரியா பல வகையிலே கம்யூனல் ஹார்மனி. அங்கே உங்களுக்கு தேனி பக்கத்திலே அல்லி நகரம் என்ற ஒரு இடம், அங்கே வந்து ஷெட்யூல்ட் காஸ்ட், அங்கே தேவர்கள் என்றெல்லாம் பிரச்சனை வந்த நேரத்தில் என்னை நேரடியாக, நான் இரண்டும் கிடையாது என்பதற்காக என்னை நேரடியாக அனுப்பி அல்லி நகரத்திலிருந்து பாதிக்கப்பட்டவர் ஒருத்தரையும் அதற்கு காரணமாக இருந்த இன்னொரு இவரையும் கொண்டு வந்து ரெண்டு பேரையும் அவர் அமர்த்தி தன் பக்கத்திலே வலது புறத்திலே அல்லி நகரம் அது பாதிக்கப்பட்டவன், இன்னொரு பக்கத்துல இன்னொரு தேவர், இப்படி எல்லாம் உட்கார்ந்துட்டு எல்லாரும் ஒன்னாக நாங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் ரெண்டு பேரும் அழுது அவங்க ஒற்றுமையோட இனிமேல் எந்த பிரச்சனை வராது நாங்க பார்த்து கொள்கிறோம் என்று அங்க இருக்கிற தேவர்கள் எல்லாம் சொல்லி அந்த மாதிரியாக ஒரு அற்புதமான வகையிலே ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடிய ஆட்சி நடத்தக்கூடியவராக இருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் இங்கே இன்னொன்று சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய சென்னை மாநகரத்துக்கு தண்ணீர் பிரச்சனை ரொம்ப பற்றாக்குறை இருந்தது. NT Ramarao அவர் வந்து புரட்சியாளர் MGR அவருக்கு குரு என்று கூப்பிடுவார், அண்ணா அண்ணான்னு கூப்பிடுவார்.
என்டிஆர் வந்து 1983வது ஆண்டு அங்கே முதலமைச்சராக ஆந்திராவில் வந்தார். வருவதற்கு முன்பு புரட்சியாளர் MGR இடத்துல ஆசீர்வாதம் வாங்கி போய் வெற்றி பெற்று வந்தார். வெற்றி பெற்று வந்ததற்கு பிறகு முதல் முதல்ல சென்னைக்கு வருகிறார். என்னை வந்து நான் தெலுங்கு பேசுகிறேன் என்ற காரணத்திற்காக என்னை அவர் அங்கே சென்னை அந்த ஏர்போர்ட்டுக்கு அனுப்பி என்டிஆர் வீட்டுக்கே அழைத்து கொண்டு வாருங்கள், வெற்றி பெற்ற முதலமைச்சர் என்டிஆரை வீட்டுக்கே அழைத்து கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டு நான் அவரை வீட்டுக்கு, MGR வீட்டுக்கு கொண்டு வருகிறேன். புரட்சியாளர் MGR அவருக்கு சால்வை போடுகிறார். அவரை வந்து வேடிக்கையாக சிரித்து, அண்ணே இதெல்லாம் எதுக்கு பண்றீங்கன்னு கேட்கிறார். அப்போ வந்து எனக்கு ஒன்றும் இல்லை, உங்கள் கிருஷ்ணா தண்ணீர் நதியிலேருந்து எனக்கு ஒரு 15 TMC தண்ணி இது இங்கே சென்னைக்கு வந்தால் நல்லா இருக்கும் என்று நாங்கள் திட்டமெல்லாம் போட்டு வச்சிருக்கோம் என்று அந்த திட்ட பேப்பர் பத்திரிகையெல்லாம் பேப்பரெல்லாம் கொடுக்கிறார்கள். அப்போ என்ன தெரியுமா சொன்னார், ஆச்சரியமாக இருக்கும். என்டிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆந்திரா, தமிழ்நாட்டினுடைய 1.5 மடங்கு பெரிய அப்போது சைஸ், ஹைதராபாத் எல்லாம் பெருசா இருந்த ஆந்திரா. அந்த ஆந்திரா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார், அண்ணையா நீங்க சொன்னதற்கு பிறகு மாட்டேன் என்று சொல்வதற்கு யாருக்காவது ஒரு தைரியம் இருக்கிறதா என்று சொல்லி உடனடியாக செல்போன் கிடையாது அப்ப ஹைதராபாத்துக்கு போன் போட்டு அந்த திட்டத்தை கொடுத்து ஏற்பாட்டு செய்யுங்கள் என்று சீஃப் செக்ரட்டரி ஆணையிட்டு அந்த திட்டத்திற்கு தெலுங்கு கங்கா என்று பெயர் சூட்டி என்டிஆருக்கு இந்திரா காந்தியை அழைப்பதற்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் கூட ரெண்டு மாநிலம் ஒன்றாக சேர்ந்து ஒரு விஷயத்தை நாம் ஆரம்பிக்கும் போது மத்திய அரசாங்கத்தின் சார்பாக பிரைம் மினிஸ்டரை கூப்பிடலாம் என்று MGR சொன்னதை என்டிஆர் ஏற்றுக்கொண்டு பிறகு அதனை இங்கே கார்பரேஷனில் இங்கே ஆரம்பித்தார்கள். அந்த கட்டடத்தில் இந்த தெலுங்கு கங்கா ப்ராஜெக்ட் இப்பொழுது கூட சென்னை மாநகரத்தினுடைய குடிமக்களுக்கு மக்களுக்கு நல்ல வகையிலே குடிப்பதற்கு தண்ணீர் வந்து கொண்டு தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது என்றால் அந்த 15 TMC தொடர்ந்து கிருஷ்ணா நதி அந்த மூலமாக தெலுங்கு கங்கா ப்ராஜெக்ட் மூலமாக வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அடுத்தபடியாக சொல்ல வேண்டும் என்றால் MGR புரட்சி தலைவருக்கு MGRக்கு ஒரு பழக்கம், எல்லாம் தான் பண்ண மாட்டார், பண்ண வைப்பார், இன்னொரு ஆளை வச்சு வைப்பார். அதனால என்ன ஆகுதுன்னா நிறைய பண்ண முடியுது. ஒரே ஒருத்தர் எல்லா வேலையும் நான் செய்யணும்னா முடியாது. ஹாக்கி மேட்ச் மாதிரி கொடுத்து பாஸ் கொடுக்கணும். அந்த மாதிரி அது மாதிரி என்னென்ன பண்ணுவாருன்னா பல பேரை ஊக்கி வைத்து நிறைய இன்ஜினியரிங் கல்லூரி எங்கே பார்த்தாலும் இன்று தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தனியார் துறையில பொறியியல் கல்லூரி தமிழகத்தில் எந்த இடத்துல பார்த்தாலும் ஏராளமான கல்லூரிகள் நல்ல சிறந்த வகையிலே அகில உலகத்திலேயே புகழ் பெற்ற நிறைய கல்லூரிகள், இன்ஜினியரிங் காலேஜ் தமிழகத்தில் இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஆரம்பித்திருக்கிறார் என்றால் அந்த ஒவ்வொருவரும் புரட்சி தலைவராலே வளர்க்கப்பட்ட ஒரு நபராக இருக்கார். அதற்கு பிறகு அவர் வேறு கட்சிக்கு போயிருக்கலாம். ஆனால் ஒவ்வொருவரும் கூட இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பித்த ஒவ்வொருவரும் கூட எல்லாரும் கூட புரட்சி தலைவராலே வளர்க்கப்பட்ட ஒரு மாணவர்களாக, இளைஞர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில் அகில உலகத்திலேயே இந்த ஒரு மாநிலத்திலே ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இவ்வளவு இருக்கிறது என்றால் அது புரட்சி தலைவர் MGR இந்த அவருடைய ஆட்சியில தான் நடைபெற்றது. ஆகிய ஒரு அற்புதமான ஒரு மாநிலமாக அது மாற்றி அமைத்திருக்கிறார்கள். அவருடைய புகழ் என்றென்றும் இங்கே நிற்கும். எந்த ஒரு லஞ்ச லாவண்யத்துக்கும் இடம் கொடுக்காமல் எல்லோரையும் தட்டி கொடுத்து வேலை வாங்கிய ஒரு அற்புதமான மனிதராக புரட்சியாளர் MGRஐ நான் பார்க்கிறேன். அவருடைய பொற்காலம் அதை பற்றி இன்னும் தொடர்ந்து பல்வேறு ஆண்டுகள், பல ஆண்டுகள் தமிழகத்தில் மக்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை என்று சொல்லி.